வணக்கம். Viduthalai Rajendran. சடங்குகளும் நம்பிக்கைகளும் காலத்திற்கு ஏற்ப தங்களை மாறுதலுக்கு உள்ளாக்கி கொண்டுதான் வருகின்றன. இது காலத்தின் நிர்பந்தம். இந்த கொரோனா காலத்திலும் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நேற்று முன்தினம் திருப்பதி தேவஸ்தானம் தமிழ்நாட்டு பக்தர்களுக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் ஏழுமலையானை வணங்குவதற்கு தமிழ்நாட்டிலிருந்து பக்தர்கள் எவரும் திருப்பதிக்கு வர வேண்டாம். ஏற்கனவே ஆன்லைன் வழியாக ஏராளமான பக்தர்கள் தங்களை பதிவு செய்து கொண்டு விட்டார்கள். எனவே கோயிலுக்கு வர வேண்டாம் என்ற அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறது. பூரி ஜெகநாதன் கோயிலில் மத்திய அரசு நீதிமன்றத்தின் அனுமதியை பெற்று தேர் திருவிழாவை நடத்தியது. அதற்கு பிறகு அங்கே 167 வேத பண்டிதர்கள் கொரோனா தொற்றுக்கு உள்ளாகிவிட்டார்கள். 4 பேர் மரணமடைந்து விட்டார்கள். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த கொரோனாவையே கடவுள்தான் அனுப்பி வைத்தார் என்று கூறுகிற அளவிற்கு போய்விட்டார். இவைகளெல்லாம் கடவுள் நம்பிக்கையை கேள்விக்குள்ளாக்குகிற செய்தி அல்லவா, பக்தர்களை புண்படுத்தாதா என்றெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினரோ RSS காரர்களோ கேட்பது இல்லை. மாறாக பகுத்தறிவாளர்கள் கேட்டால் மட்டும் இந்து கடவுள்களை புண்படுத்துகிறார்கள் என்று கூக்குரலிட்டு கிளம்பி விடுகிறார்கள். இப்போது வேறு ஒரு விவாதம் நடந்து கொண்டு இருக்கிறது. இறந்து போனவர்களுடைய ஆத்மா வானுலகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஆத்மாக்களுக்கு கீழிருந்து ஆண்டுதோறும் அவர்களுடைய நினைவு நாளில் அவர்கள் விரும்புகிற பொருள்களை வேத மந்திரங்களை ஓதி வேத பண்டிதர்கள் வழியாக அவர்கள் கையிலே ஒரு தர்பை புல்லை வைத்து அதை அனுப்பி வைக்கிறார்கள் என்று நம்பி ஒவ்வொரு ஆளும் பிண்டம் அனுப்புகிற சடங்குகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஆண்டு பத்ரி பக்ஷா என்று சொல்லப்படுகிற செப்டம்பர் 1 முதல் 17 வரை ஹரித்வாரில் ஓடுகிற கங்கை நதிக்கரையில் இந்த பிண்டம் அனுப்பும் சடங்கை செய்தால் நிச்சயமாக அது இறந்து போன மூதாதையர்களின் ஆன்மாக்களுக்கு பிதுர்களுக்கு போய் சேர்ந்துவிடும் என்று பக்தர்கள் நம்பி பல லட்சக்கணக்கில் அங்கே கூடுவது வாடிக்கை. இது கொரோனா காலம் என்பதால் பக்தர்கள் அங்கே வர முடியவில்லை. பார்த்தார்கள் வேத பண்டிதர்கள். உடனே வேறொரு வழியை தேர்ந்தெடுத்தார்கள். ஆன்லைன் வழியாக நீங்கள் எங்களிடம் தொடர்பு கொண்டு இந்த பிண்டம் அனுப்பும் சடங்குக்கு உரிய கட்டணத்தை நீங்கள் செலுத்திவிட்டால் நாங்கள் இறந்து போன அந்த மூதாதையர்களுக்கு நீங்கள் விரும்புகிறபடி பொருட்களை நாங்கள் சடங்குகள் செய்து அனுப்பி வைத்து விடுகிறோம் என்று தொழிலை ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கு மற்றொரு வேத பண்டிதர்களுடைய பிரிவு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இது ஆச்சாரத்திற்கு எதிரானது. ஆன்லைன் வழியாக இப்படி அனுப்பினால் இறந்து போனவருடைய ஆத்மாக்களுக்கு அது நிச்சயமாக போய் சேராது, இது மக்களை ஏமாற்றுவதாகும் என்று மற்றொரு பிரிவினர் கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். இரு பிரிவினருக்கும் இடையே இப்படி ஒரு வாதம் நடந்து கொண்டிருப்பதை டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேடு செப்டம்பர் 13ஆம் தேதி விரிவாக செய்தி வெளியிட்டு இருக்கிறது. உண்மையிலேயே இறந்து போனவர்களுக்கு எப்படி இந்த பொருள்களை போய் சேரும் என்று அறிவியல் ரீதியில் மக்கள் சிந்திப்பார்கள் என்று சொன்னால் இந்த சடங்குகளை செய்வதற்கு முன்வரவே மாட்டார்கள். சடங்குகளை செய்பவர்களுக்கு நன்றாக தெரியும், இவர்கள் அனுப்புகின்ற பொருள்கள் எல்லாம் புரோகிதர்களால் வாரி சுருட்டி வீட்டுக்கு கொண்டு போகப்படுகிறதை தவிர இறந்து போனவர்களுடைய ஆத்மாக்களுக்கு போய் சேரவில்லை என்பதை அவர்கள் நேராகவே பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு பிறகும் இந்த அறிவியலுக்கு எதிரான சடங்குகளில் ஏன் மூழ்கி கிடக்க வேண்டும்? அதற்கு பதிலாக தங்களுடைய பெற்றோர்கள் அல்லது மூதாதையர்கள் இறந்த நாளில் ஏன் ஒரு முதியோர் இல்லத்திற்கு, ஏன் ஒரு அனாதை இல்லத்திற்கு, ஏன் ஒரு மனநல காப்பகத்திற்கு, ஏன் குழந்தைகள் இல்லத்திற்கு ஒரு நாள் ஆக வேண்டிய செலவை அல்லது உங்களால் முயன்ற நிதி உதவியை வழங்கி சக மனிதர்களின் துயரங்களில் நாங்கள் பங்கேற்றோம் என்ற சிறப்பை, மன உணர்வை நீங்கள் பெறக்கூடாது. இது மனிதநேய செயல் அல்லவா? இன்னும் எத்தனை காலத்திற்கு இந்த மூடச் சடங்குகளை நாம் நம்பிக்கொண்டிருக்கப் போகிறோம் என்ற கேள்வியை சடங்குகளை செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்ப்பது நல்லது. ஆன்லைன் வழியாக நாங்கள் மேலே இருக்கிற பிதுர்களுக்கு நீங்கள் அவர்கள் விரும்புகிற பொருள்களை அனுப்பி வைக்கிறோம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு வேத பண்டிதர்கள் தங்களுடைய தொழிலை மாற்றிக்கொண்டிருக்க கொண்ட பிறகும் கூட நாம் ஏன் நம்முடைய சிந்தனையை மாற்றிக்கொள்ளக்கூடாது என்ற கேள்வியை முன்வைக்க விரும்புகிறோம். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.